நாடாளுமன்றத்தில் மீண்டும் வைத்தியர் தன்னுடைய கொடியை பறக்க விட்டிருக்கிறார் என்றுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. காரணம், ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றம் கூடுகின்ற பொழுதெல்லாம் அங்கு வைத்தியர் அர்ஜுனா ஏதாவது ஒரு பதிவை அழுத்தமாக பதிவை செய்து விடுகிறார். இன்று கூட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சபாநாயகரோடு எடுத்திருந்த அந்த மோதல், அவரால் எடுத்து வைக்கப்பட்ட அந்த கருத்திற்கு பதில் சொல்வதற்கு சபாநாயகர் யோசிக்க வேண்டிய ஒரு களம். இதை எப்படி தவிர்ப்பது என்று திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சியை சபாநாயகர் எடுத்த களம். ஆயினும் வைத்தியர் அர்ஜுனா தான் எடுத்த கருத்தை மிக தெளிவாக எடுத்து வைத்த அந்த மாண்பு, இவைகள் இன்றைய நாடாளுமன்றத்தின் ஒரு அடையாளமாக இருந்தது என்பதை விட அது குறித்து நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு களத்தை நோக்கி அது நகர்ந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்று நாடாளுமன்றத்தில் என்ன விடயங்கள் நடந்தன, அதில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த கருத்துகள் எதனை சார்ந்தது, ஏன் சபாநாயகர் அவர்கள் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார் போன்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்புகின்றன. அது சார்ந்து மிக தெளிவாக இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். இந்த காணொலியை பகிர்ந்தளிக்காத தோழர்கள், எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்காத தோழர்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும். முதலில் இன்று நாடாளுமன்றத்தில் நடந்த விடயத்திற்கான ஒரு அந்த தொகுப்பை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் என்னென்ன விடயங்கள் பேச இருக்கிறது என்பதை மையப்படுத்தி ஒரு செய்தியை அவர்கள் தொகுத்து கொடுப்பார்கள். இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு அறிக்கை அல்லது ஒரு அறிவிப்பு என்று கூட அதை வைத்துக் கொள்ளலாம். இன்று நாடாளுமன்றத்தில் இன்னென்ன விடயங்களை குறித்து பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பிரச்சனைகளில் எந்த பிரச்சனைகளுக்கு தாங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி நீங்கள் முன்னுரிமை கொடுத்து பேசலாம். அல்லது இந்தந்த பிரச்சனைகளுடைய அந்த சாராம்சங்கள் என்ன என்பதை மையப்படுத்தி நீங்கள் பேசலாம் என்பதற்காக நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்பாகவே இன்று என்ன பேசப் போகிறோம் என்பதை மையப்படுத்திய ஒரு செய்தி குறிப்பை கொடுப்பார்கள். அப்படித்தான் இன்று நாடாளுமன்றத்திலிருந்து அந்த செய்தி குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காகிதத்தில் ஒரு விடயம் பிரதானமாக பேசப்படுகின்றது. அதாவது ஆளும் கட்சியை சார்ந்த கிருஷ்ணன் என்கின்றவர் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அந்த கருத்து என்னவென்றால், அது மலையக தமிழகத்தில் அந்த மலையக தமிழர்களை மையப்படுத்திய ஒரு பிரச்சனை. எனவே அந்த பிரச்சனை என்னவென்றால், ஒரு 53 ஏக்கர் காணியை, அதாவது ஒரு தேயிலை தோட்டத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு சொந்தமானது. அவர் அதை வாங்கி அதை பயன்பாட்டுக்கு வைத்துவிட்டு அவர் இந்தியாவில் இருக்கிறார். ஆனால் வேறொருவர் இந்த காணியை தன் பங்குக்கு எடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இதனை மையப்படுத்தி ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறது. எனவே இதை குறித்து விவாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த காணியை மையப்படுத்திய விடயம் என்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அதை குறித்து உன்னிப்பாக பார்க்கின்றார். உன்னிப்பாக பார்க்கின்ற வைத்தியர் அவருடைய மொழியிலே நாம் குறிப்பிடுவது என்னவென்றால், அவர் சொன்னதை அப்படியே எடுத்து வைத்தால், நான் தமிழர்களுக்கான ஒரு மனிதராக இருக்கிறேன். எனக்கு யாழ் தமிழர்கள் அல்லது மலையக தமிழர்கள் அல்லது கிழக்கு பகுதியை சார்ந்த தமிழர்கள், வடக்கு பகுதியை சார்ந்த தமிழர்கள் என்று எனக்கு கிடையாது. ஒட்டுமொத்த தமிழர்களுடைய பிரச்சனையும் பேசுவதற்குத்தான் நான் இருக்கிறேன், அல்லது நான் அதைத்தான் மையப்புள்ளியாக கொண்டிருக்கிறேன். எனக்கு தமிழர்களை பிரித்து பார்க்கக்கூடிய மனநிலை எனக்கு கிடையாது. எனவே இந்த விடயத்திலும் நான் பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நான் என்னுடைய கருத்துக்களை பதிவிடுவதற்கு தயாரானேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்ன கருத்துக்களை அவர் பதிவிட்டார் என்கின்ற பொழுது, சபாநாயகருக்கே பாடம் எடுக்கக்கூடிய களத்தில் வைத்தியர் அர்ஜுனா இன்று நின்றார் என்பதுதான் ஒரு பிரதான செய்தி. இந்து புராணத்தில் ஒரு கதை சொல்லப்படும். அதாவது தகப்பன் சாமி என்று முருகனை குறிப்பிடுவார்கள். அது எதற்கு என்றால் முருகனுக்கே அவர் பாடம் சொல்லி கொடுத்தார் என்ற ஒரு பதிவு இருக்கின்றது. ஏறக்குறைய இன்று சபாநாயகர் என்கின்ற அந்த தலைமையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்கள் அறிய வேண்டிய செய்திகள் சட்டத்தின்படி பல இருக்கிறது என்பதை அவர் எடுத்து வைத்திருக்கிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனாவுடைய திறமையை நாம் வியந்து பார்க்க வேண்டியதுதான் இருக்கின்றது. அதாவது ஒரு சபாநாயகர் ஒரு பிரச்சனையை சபையில் பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்றால் அந்த சபை சில விடயங்களை கடைபிடிக்க சொல்கின்றது. அதன் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த விடயத்தில், அதாவது இந்த காணியை அபகரிப்பு விடயத்தில் இது நீதிமன்றத்தில் வழக்காக இருக்கின்றது. நீதிமன்றத்தில் வழக்காக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை ஒரு சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு அனுமதிப்பதற்கு முன்பு அது அனுமதிக்கலாமா என்று அவர் சிந்திக்க வேண்டும். மிகவும் அவசரம் என்கின்ற பொழுதுதான் அது அனுமதிக்கப்படும். காரணம், நீதிமன்றத்தில் வழக்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டுமென்றால் அவசரம் கருதி சபாநாயகர் அதற்கு அனுமதி அளித்து அதை விசாரிக்கலாம். ஆனால் இந்த விடயத்தில் அப்படி எந்த தளமும் இல்லாத சூழலில் சபாநாயகர் இதை ஒரு விவாத களமாக எடுத்துக்கொண்டு வந்தது எப்படி என்கின்ற கேள்வியைத்தான் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கிறார்.
அப்படி எடுத்து வைத்தவுடன் சபாநாயகர் இது ஏன் நாம் இதை கொண்டு வரக்கூடாது என்று அவர் கேள்வியை வைக்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் கடைபிடிக்க வேண்டிய சட்டத்திட்டங்கள் என்ன என்கின்றதை மையப்படுத்திய ஆதாரத்தோடு சில குறிப்புகளை எடுத்து வைக்கிறார். அந்த குறிப்புகளில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தை அவர் எடுத்து வைக்கின்ற பொழுது சபாநாயகருக்கு அப்பொழுதுதான் தெரிகின்றது, ஓ, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றதா என்று. ஒரு சபாநாயகர் தான் என்னென்ன சட்டத்திட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற விடயம் கூட அவருக்கு தெரியாத பட்சத்தில் அதை தெரிந்து மிக தெளிவாக வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்து இதுதான் கடைபிடிக்க வேண்டிய மரபு என்று அவர் கூறிய பொழுது உண்மையிலே அவரை தமிழன் என்கின்ற அடையாளத்தோடு பெருமிதமாகத்தான் பார்க்க தோன்றுகின்றது. இதுபோன்றுதான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கக்கூடிய பல கருத்துகள் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது என்பதை விட அறியாத பல செய்திகளை அது முன்னெடுத்து வைக்கிறது என்பதுதான் நிஜம். நாடாளுமன்றத்தில் அறிவு சார்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள், அவர்களை நாம் குறை கூறவில்லை. ஆற்றல் மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களையும் நாம் குறை கூறவில்லை. ஆனால் நாடாளுமன்றத்தின் சட்டத்திட்டங்கள் என்ன, ஒரு நாடாளுமன்றத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய வரம்பு என்ன, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எவைகளையெல்லாம் பேசி சாதிக்க முடியும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய அதிகாரம் என்ன, இவைகளை குறித்து பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாது என்பதுதான் நிஜம். இப்பொழுது நாடாளுமன்றத்தை மையப்படுத்திய பல செய்திகள் பொதுமக்களுக்கு தெளிவாக தெரிய தொடங்கி இருக்கிறது. அதனுடைய சட்டத்திட்டங்கள் இதுபோன்ற களங்களிலெல்லாம் இருக்கிறது என்று தெரிய ஆரம்பித்திருக்கிறது என்றால் உண்மையிலே அந்த பேரும் புகழும் வைத்தியர் அர்ஜுனாவைத்தான் சாரும். இன்றும் வைத்தியர் அர்ஜுனா தமிழன் என்கின்ற அடையாளத்தோடு, நான் மலையக தமிழர்கள் அல்லது கிழக்கு தமிழர்கள் வடக்கு தமிழர்கள் என்று எனக்கு பிரிக்க தெரியாது, நான் எல்லோரையும் தமிழர்கள் என்கின்ற அடையாளத்தோடு தான் பார்ப்பேன் என்று அவர் நிமிர்ந்து நின்ற இடம் வைத்தியர் அர்ஜுனாவை பெருமைப்பட பார்க்க வைக்கிறது. நன்றியுடன் இன்பா.